ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி நான் செஞ்சு காமிக்க போகிறேன் அப்படின்னா, மார்க்கெட்டில் வந்து நல்லா சூப்பராக காலிஃப்ளவர் வந்து இறங்குச்சு. அப்போ தான் லாரியில் அந்த மார்க்கெட்டுக்கு சூப்பராக வரும், ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குச்சு. பார்க்கும்போதே ஆசையாக இருந்துச்சு. அந்த காலிஃப்ளவர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து நல்லா மட்டன் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். மட்டன் வாங்கி நீங்கள் வந்து காசை வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். ஒரு காலிஃப்ளவர் வாங்கி குழம்பு வச்சிங்கனாலே அந்த மட்டன் குழம்பு சாப்பிட்ற அவ்வளோ டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருக்கும் இது. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணி செய்கிறதால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அரைக்கிற அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, எல்லா குழம்புக்குமே நல்லாயிருக்கும். சில பேர் வந்து குழம்பு வைக்கும்போது தண்ணியாக இருக்குது, திக்கே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி அரைச்சி ஊற்றி திக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டாலே போதும், குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் அரைப்பேன், சூப்பராக இருக்கும். அது எப்படி அரைக்கணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன போடணும், எவ்வளோ போடணுன்ற மாதிரி இருக்குது. அது மாதிரி மிளகாலாம் எப்படி செலக்ட் பண்ணணும், மல்லி எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். அதை அப்படியே அது மாதிரியே வாங்கி நீங்கள் அரைச்சிங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து மீன் குழம்புக்குலாம் தேங்காய் கூட அரைச்சி ஊற்ற வேண்டாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டாலே திக்காக வந்துடும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த குருமா ஃபஸ்ட்டு நான் எப்படி வச்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
காலிஃப்ளவர் குருமா வைக்கிறதுக்கு முன்னாடி காலிஃப்ளவரை நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு வெந்நீர் சூடு பண்ணிவிட்டு தண்ணி சூடு பண்ணி அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா, ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள பூச்செல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். தக்காளி ஒரு 3 தக்காளி 1 2 அரைச்சிருக்கேன். ரொம்ப குழ குழன்னு சட்னி மாதிரி அரைக்க தேவையில்லை. அதை பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி 1 2 அரைச்சி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிட்டு இருப்போம். இது மாதிரி 1 2 அரைச்சி போடுறதால அந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். குழ குழன்னு இல்லாமல் நம்மளுக்கு மட்டன் குழம்பு மாதிரி அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை பார்த்திங்களா, குழம்பு மிளகா பொடி. இந்த குழம்பு மிளகா பொடி போட்டு நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அதில் போட்டு அரைச்சிடுறோம் பார்த்திங்களா. மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாமே போட்டு அரைச்சிருப்போம். அது மாதிரி 1 கிலோ மிளகாவுக்கு 2 கிலோ மல்லி போடுவேன் நான். இது மாதிரி துவரம்பருப்பு, கடலைப்பருப்பும் போடுவேன். இதெல்லாம் போட்டு அரைக்கிறதால, மஞ்சள்லாம் போட்டு அரைக்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த சமயத்தில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே போட்டுடலாம்.
குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் குழம்பு வந்து நான் மதியானம் இப்போ சாதத்துக்கு வச்சுருக்கேன். மீதி இருந்துச்சுன்னா நான் நைட்டு சப்பாத்தி போடுவேன். அதுக்காக தான் சேர்த்து கொஞ்சம் வைக்கிறேன். சப்பாத்திக்கும் செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவரை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். இன்னும் கறி மசாலா பொடி மட்டும்தான் போடல. அது கொதிக்கிறப்ப நம்ம போட்டுக்கலாம். அப்போ சூப்பராக நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். மிச்சம் இருக்கே அப்படின்ட்டு நம்ம பயப்பட வேண்டாம். நைட்டு சப்பாத்தி போட்டால் எல்லாருமே ஆசையாக சாப்பிடுவாங்க. நல்லா குழம்பு கொதிக்கும் போது கறி மசாலா பொடி போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அது மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு கால் மூடி அரைச்சி நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கலந்துட்டு மூடி வச்சுருவோம். நடு நடுவில் மறக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. திக்காயிடுச்சுனாக்கா குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போவே செம்ம வாசமாக இருக்குது. சூப்பராக மட்டன் குழம்பு வாசனை அடிக்குது. சூப்பராக சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு சூப்பராக திக்காக ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குது. இது சாதத்துக்கு தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா குழம்பு கொதிக்கும் போதே போட்டு நீங்கள் இறக்கிட்டிங்கனாக்கா செம்மையாக இருக்கும். பாருங்கள், சுட சுட சாதத்துக்கு நல்லா சைடில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த காலிஃப்ளவர் பீஸ் ஒன்று ஒன்றுமே நல்லா மட்டன் பீஸ் சாப்பிட்ற மாதிரி, சிக்கன் பீஸ் சாப்பிட்ற மாதிரி, அப்படியே என்வி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.